Hello beautiful souls, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Thank you so much. அது ஃபஸ்ட்டு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். நிறைய பேர் எனக்கு இமெயில் அனுப்புனீங்க, மெசேஜஸ் அனுப்புனீங்க. ஐ saw that என்னோட வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, அது ஒரு நல்ல கைடன்ஸாக இருந்தது, அதை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது it's really blessing to me as well. நானும் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் கடவுள்கிட்ட. And I feel always connected to this soul family. So again blessings from God அப்படின்னு தான் சொல்லுவேன். Bless you all from my side as well. Thank you so much. இன்னைக்கு வந்து நான் ஆரா கிளென்சிங் அண்ட் ப்ரொடெக்ஷன் பற்றி வீடியோ கேட்டிருந்தீங்க. முன்னாடியே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. So especially I got a comment two days back. So நான் நினச்சேன் அதை அதை பற்றி பேசலாம் அப்படின்னு. This is my version. எப்போதுமே நான் சொல்லுவேன், எல்லாமே வந்து எனக்கு எப்படி புரிஞ்சுதோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Just take it as you want. Aura அப்படிங்கிறது என்ன? நம்ம வந்து இப்போ ஃபிசிக்கல் பாடிக்கு வந்து we have shadow இல்லையா? நம்ம பாடியோட அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்ம ஷேடோவாக பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி உங்கள் எனர்ஜெட்டிக் பாடியோட ரிஃப்ளெக்ஷன் தான் ஆரா. உங்கள் எனர்ஜி பாசிட்டிவாக உள்ள நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா உங்கள் ஆரா பாசிட்டிவாக நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதே சமயம் உங்கள் எனர்ஜி வந்து உள்ள ரொம்ப ட்ரெயின்டாக, ரொம்ப கவலையோட, சோகமாக, ரொம்ப கஷ்டங்களுக்கு நடுவில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஆரா வந்து அங்கே நெகட்டிவாக வந்து ஒரு டார்க்காக ப்ரௌன் கலர் இல்லை பிளாக் கலர், கிரே கலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கலர்ஸ்லாம் சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்து கலர்லாம் தெரியுமான்னு கேட்டால் எனக்கு அதெல்லாம் தெரியாது, உண்மைதான். ரொம்ப சைக்கிக் பவர்ஸ் உள்ளவங்க, கைண்ட் ஆஃப் யோகிஸ், அவங்களுக்குலாம் வந்து இந்த கலர்ஸ் தெரியுது. அவங்களோட நாலேஜ் தான் நமக்கு வந்து இந்த இந்த கலர் இந்த இந்த விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கலர்ஸை பற்றி நான் சொல்கிறேன், அது வந்து என்னோட ஞானம் கிடையாது, அது வந்து என்னோட நாலேஜ். அதாவது பல பேர் சொன்னதை வந்து நான் என்னோட லாங்குவேஜில் புரிஞ்சுக்கிட்டதை சொல்கிறேன். அதாவது நமக்கு ஆரா வந்து இந்த சைக்கிக் எபிலிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கலராக வந்து உங்கள் பாடியிலேருந்து அதை வெளியில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒவ்வொரு கலர் வந்து ரிலேட்டட் டு your chakras தான் அங்கேயும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு சக்கராக்கும் ஒவ்வொரு கலர் இருக்குது. ரூட் சக்கரானா ரெட் கலர், அண்ட் சேக்ரல் சக்கரானா ஆரஞ்சு கலர், சோலார் பிளெக்சஸ் சக்கராக்கு yellow colour, and your heart chakra green colour, உங்கள் த்ரோட் சக்கராக்கு ப்ளூ கலர், உங்கள் தேர்ட் ஐ சக்கராக்கு இண்டிகோ, அண்ட் உங்களோட க்ரௌன் சக்கராக்கு வயலட். ஸோ அப்போ அந்த கலரான ஒரு ஆரா உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் அந்தந்த சக்கரால இருக்கிற பேலன்ஸை காட்டுது. நீங்க ப்ளூ கலர்ல உங்க ஆரா தெரியுது அப்படின்னா நீங்க த்ரோட் சக்கரால ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கீங்க. அதாவது உங்க ட்ரூத்தையே பேசுறீங்க, ரொம்ப உண்மையை பேசுற, உண்மையை தைரியமா பேசுற, தன்னம்பிக்கையோட பேசுற ஒரு பர்சனா இருப்பீங்க. அப்போதான் உங்களுக்கு ஆரா ப்ளூ கலர்ல இருக்கும். கிரீன் கலர்ல இருக்கு அப்படின்னா உங்க ஹார்ட் சக்கரானால உங்களோட அன்கண்டிஷனல் லவ், உங்க பவுண்டரிஸ்லாம் செட் பண்ணி ரொம்ப காம் அண்ட் பீஸாக இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கும்போது அந்த ப்ளூ கலரில் ஆரா தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு சக்ராஸ் ரிலேட்டடாக நீங்கள் வந்து உங்கள் இன்ஸ்டிங்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபியர் இல்லாமல் இருக்கும்போது உங்கள் சக்ராஸ் உங்களோட ஆரா வந்து ரெட் கலரில் தெரியும் அப்படின்னு. ஸோ நேச்சுரலாக அது புரியுது இல்லையா? அந்த அந்த நீங்கள் நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலி ரொம்ப அலைண்டா ரொம்ப சைக்கிக் எபிலிட்டிஸ்லாம் நிறைய இருக்கிற ஒரு பர்சனாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இண்டிகோ அண்ட் வயலட் அந்த கலர்ஸில் வந்து உங்களுக்கு வயலட்ல உங்களுக்கு தெரியும். அண்ட் இண்டிகோ அஃப்கோர்ஸ் உங்கள் இன்ட்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் அது அந்த கலர்ல தெரியும். ஸோ இது எல்லாமே பேலன்ஸ்டாக ரொம்ப பியூரா இருக்கிற ஒரு பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா ஒயிட் கலர்ல இருக்கும் அவங்களோட ஆரா அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அகெயின் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க, உங்களுக்கு பேலன்ஸ் ஆகலை, பல பிரச்சனைகள் உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ட டல்லாக ஒரு பிளாக், கிரே, ப்ரௌன் அந்த மாதிரி உங்கள் ஆரா வந்து டல்லாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து இதெல்லாம் வந்து என்னோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்சஸில் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், ஒரு வாய்ஸ்னாலேயோ இல்லை அந்த பர்சனோட எனர்ஜி அவங்க பக்கத்தில் வந்து நின்னாலே நமக்கு வந்து அந்த ஆராவை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். நீங்கள் வந்து இது உங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? ஒரு பர்சன் வந்து நம்மக்கிட்ட வந்து நின்று பேசினாங்க அப்படின்னாலே, இல்லை அவங்க வந்து பக்கத்தில் நின்னாலே வந்து நமக்கு வந்து தோணும் இந்த பர்சன் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறது. சில பேரை வந்து பக்கத்தில் வந்து நின்று எதுவுமே பேச வேண்டாம், ஆனாவே நமக்கு புரிஞ்சிடும் ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க, ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கே, எனக்கு இங்கேருந்து எப்படியாவது போயிடணும் போல இருக்கே அப்படின்னு தோணும். That is because அவங்களுக்கு உள்ள நிறைய பிரச்சனைகளா, அவங்களுக்குள்ள நிறைய சோகங்கள், கஷ்டங்கள், அந்த நெகட்டிவ் எனர்ஜிலேயே இருக்காங்க. அதுலேருந்து வெளியில வராம ரொம்ப அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. சரி, கஷ்டங்கள் சோகங்கள் இருக்கிறவங்க எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜியில இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த கஷ்டங்களையும் சோகங்களையும் எனக்கு வந்த பெரிய தண்டனை, நான் மட்டும் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அதையே வந்து ஒரு பெரிய ஒரு வேதனையா அவங்க லைஃப் ஃபுல்லா அழுதுகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அது நெகட்டிவ் எனர்ஜியா வரும். அதுவே கஷ்டமா இருக்கு, கஷ்டமான சுச்சுவேஷன்லயும் வந்து அதை பாசிட்டிவா வாழற எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க பக்கத்துல போனாலே நமக்கு அது தெரியும் இல்லையா? ஸோ நம்ம எனர்ஜியை வந்து சென்ஸ் பண்ண நம்மளால முடியும். நீங்க எவ்வளவுதான் வந்து நல்லவங்களா நடிக்கணும்னு நினைச்சாலும் உங்களுக்கு சுத்திலும் இருக்கிறவங்களுக்கு வந்து அதை கண்டுபிடிச்சிட முடியும். எதனால அப்படின்னா அவங்க உங்களோட எனர்ஜியை அவங்களால சென்ஸ் பண்ண முடியும். நீங்க வாக்கால பேசுற பேச்சும் வெளியில காட்டுற ஆக்ஷன்லயும் மட்டும் இல்ல, இந்த எனர்ஜி உங்களுக்கு உள்ளேந்து வர்ற அந்த பொய்யான எனர்ஜியா இருந்தது அப்படின்னா டெஃபினெட்லி உங்க பக்கத்துல இருக்கிற ஆளுங்க அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ நம்மளால என்னைக்கும் எக்காலத்துலயும் எல்லாரையும் ஏமாத்த முடியாது. கொஞ்ச நாள் ஏமாத்தலாம், அதுக்கப்புறம் யாரையும் நம்மளால ஏமாத்த முடியாது. அதனாலதான் வந்து நமக்கு வந்து இன்ட்யூஷன் வந்து சொல்லி கொடுக்கும் இல்லையா? சில பேர் வந்து ரொம்ப நல்லா நடிப்பாங்க, நம்ம முன்னாடி ரொம்ப நல்லவங்க மாதிரி காட்டுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எங்கேயோ நமக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டே இருக்கும், இது என்னமோ ஒரு ஜென்யூனா ஃபீல் பண்ணலையே எனக்கு அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது because அவங்களோட ஆராவை வந்து நீங்க சென்ஸ் பண்றீங்க, அதனாலதான். ஸோ தைரியமா உங்க இன்ட்யூஷனை நம்புங்க எப்போதுமே, அது வந்து பொய் சொல்லாது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து உங்க மைண்டுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸை பொறுத்து உங்கள் ஆராவோட கலர்ஸு சேஞ்ச் ஆகும். ஸோ எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது ஆரா. எல்லாருக்குமே ஒரே கலர், இவங்களுக்கு இந்த ஆரா அவங்களுக்கு இந்த ஆரா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. So this is how aura is reflecting outwards. உங்க சில சமயம் வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. பட் உங்களுக்குள்ள உள்ள கவலை இருந்தது அப்படின்னா டக்குன்னு அவங்க வந்து என்னாச்சு, என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. உங்க ஃபேஸ் ரியாக்ஷன்ல வந்து அவ்வளவா ஒன்றும் பெருசா தெரிஞ்சிருக்காது. பட் உங்க ஆராவை அவங்க வந்து சென்ஸ் பண்ணிடுவாங்க. So that is for people who can understand. அதாவது அந்த ஆராவை ரியலைஸ் பண்றதுக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் அட்லீஸ்ட் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க எப்படி இருந்தாலும் கண்டுக்காத, என்ன நடக்குதுன்னே தெரியாத மனுஷங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆனா அப்படி இல்லை. பட் நார்மலி ஒரு ஓரளவு நம்ம கொஞ்சம் சென்சஸை வந்து ஓப்பனா வச்சிருக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த ஆராவை வந்து சென்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு ஸ்பிரிச்சுவல் அலைன்மெண்ட்டோ ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தோ வேணும் அப்படிங்கிறது கிடையாது. நார்மல் ஹியூமன் பீயிங்ஸே when they are good at heart they can find this aura. And சரி, இப்போ வந்து இந்த ஆராவை வந்து எப்படி நீங்க பாசிட்டிவா வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்க இன்னர் ஒர்க்ஸ். இன்னர் ஒர்க்ஸ்னா என்ன? மெடிடேஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க ஆராவை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பட் இன்னர் ஒர்க் அப்படின்னு சொல்லும்போது என்ன, நான் எப்போதும் சொல்ற விஷயங்கள் தான். ரொம்ப பியூரா ஹார்ட்டை வச்சுக்கோங்க, ஈகோ இருக்கக்கூடாது, பொறாமை, பேராசை, மற்றவங்களை பத்தி தப்பா பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள் அது எல்லாமே வந்து இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி உங்க ஆரா வந்து ரொம்ப பாசிட்டிவா உங்களை பார்க்கும்போதே அவங்க மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் ஃபீல் பண்ணும். அது உங்க அழகு கிடையாது. நம்ம நினைச்சுப்போம் வெளியில இருக்கிற அந்த பிசிக்கல் அப்பியரன்ஸோட அழகுல தான் அவங்களுக்கு அப்படி தோணுதுன்னு, கிடையவே கிடையாது. அழகு அப்படிங்கிறது ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மொமெண்ட்ரி தாங்க. அந்த வெளியில பாக்குற அழகு அப்படிங்கிறது அவங்க உள்ள இருக்கிற ஆரா தான். ஒருத்தங்க வந்து நம்ம முன்னாடி அழகா தெரியுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஆரா தான் அவங்கள அவ்வளோ அழகா நம்ம முன்னாடி தெரிய வைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம இந்த ஆராவை வந்து எப்போதுமே ப்ரொடெக்ட் பண்ணணும், கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நானும் சொல்லுவேன் உங்கள்கிட்ட ப்ரொடெக்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ எதுக்காக நம்ம இதை பண்ணுறோம், பர்டிகுலர்லி ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் வந்ததுக்கப்புறம், இதுக்கு முன்னாடிலாம் நம்ம இதை பற்றிலாம் கண்டுக்கலையே அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நான் சொல்கிறேன், சரி, நமக்கு வந்து இந்த மெடிடேஷன் எப்படி நம்ம ஆராவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், எப்படி நம்ம ஆராவை வந்து அதிகரிக்கிறது, எப்படி நம்ம வந்து நல்ல ஒரு ஆராவை வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவுட் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ், அதாவது உங்கள் மெடிடேஷன், இன்னர் ஒர்க், உங்கள் மைண்டை காமாக வச்சுக்கிறது, கிரவுண்டிங் பண்ணுறது, உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கெட்ட எண்ணங்களையும் எடுத்து வெளியில போட்டுடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களோட ஆராவை வந்து ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப பிரைட்டாக வெளியில காட்டும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஆராவை வந்து ரைஸ் பண்ணி ஹையர் வைப்ரேஷனில் கொண்டு வச்சிருக்கோம், அதாவது ஹையர் எனர்ஜியில். ஸோ நம்ம பாசிட்டிவாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற பீப்புள், அதாவது தப்பானவங்க கிடையாது, திரும்ப சொல்றேன், யாருமே இந்த உலகத்துல தப்பானவங்க கிடையாது. நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப சோகத்துல இல்ல ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப ஒரு ஆதங்கத்துல என்ன ஏதோ வருத்தத்துல இருக்கிறவங்க. அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கலி நம்மளோட இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை பார்க்கும்போது சக் ஆவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட வரணும், நம்ம கிட்ட பேசணும், நம்ம எனர்ஜி வந்து அவங்கள வந்து ரொம்ப பாதுகாப்பா வைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க அதை ஃபீல் பண்ணிருப்பீங்க நிறைய இடத்துல. Because உங்களுக்கு அந்த பாசிட்டிவிட்டி இருக்கிறதுனால அந்த பாசிட்டிவிட்டில இருந்து கொஞ்சம் எனக்கும் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையோட வர்றவங்க ரொம்ப நல்லவங்க. எப்படியாவது நானும் என் லைஃப்ல வந்து சரியாயிடணும், என்னோட லைஃபையும் சரி பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் வராங்க. உங்களை வந்து எந்த விதத்துலயும் பாதிக்கணுங்கிறதுனால அவங்க வர்றதில்லை. பட் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து இவ்வளோ ஹை எனர்ஜியை வந்து இவ்வளோ ப்ராக்டிசஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த எனர்ஜியை அவங்க வந்து நம்ம கிட்ட கொஞ்ச நேரம் பேசி அவங்களோட துக்கத்தை எல்லாம் சொல்லி அவங்களோட கஷ்டங்களை எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எனர்ஜி லோ ஆன மாதிரி இருக்கும். நம்ம வந்து என்ன ரொம்ப எம்பாத்ஸ் இல்லையா, அதாவது மத்தவங்களோட வருத்தத்தை கேட்டா அவங்களுக்கு முன்னாடி அழறவங்க இல்லையா நம்மலாம். முன்னாடி நானும் அப்படிதான் இருந்தேன், இப்பெல்லாம் அழமாட்டேன். பட் அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும், நமக்கு தெரியாம நம்மளோட அந்த ஃபீலிங்ஸ், நம்மளோட இமோஷன்ஸ் எல்லாம் வந்து அவங்க கூடவே அந்த ப்ராசஸ்ல போக ஆரம்பிச்சிடும். அதாவது என்ன, நம்ம எனர்ஜி அவங்களுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ரொம்ப ரிலீவ்டா ஃபீல் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ரிலீஃபா இருந்துச்சு, ரொம்ப பாசிட்டிவா இருந்தது, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கும் அது கேட்கும்போது சந்தோஷம் தான். ஆனா இங்க என்ன தப்பு பண்றோம், நம்ம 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 கிட்ட இருந்த எனர்ஜியை அங்க கொடுத்துட்டோம். ஆஹ் ஸோ நம்ம கிட்ட இருந்த எனர்ஜியை கொடுத்துட்டோம்னா திரும்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த எனர்ஜியை கிரியேட் பண்றதுக்காக எகெயின் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கணும். ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு இருக்கிற எனர்ஜி உங்ககிட்டயே இருக்கட்டும், இந்த வெளியில இருக்கிற டிவைன் எனர்ஜி அவ்வளோ நிறைய இருக்குங்க, யூனிவர்ஸ் ஃபுல்லா இருக்கு இந்த எனர்ஜி. இந்த எனர்ஜி நீங்க இவோக் பண்ணி அந்த எனர்ஜியை நீங்க வந்து உங்க ஃப்ரண்ட்ல இருக்கிற பீப்புளுக்கு கொடுங்க. அதை எப்படி கொடுக்கறது அப்படிங்கறத தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன் உங்களுக்கு. ஆஹ் ஆஹ் ஒரு நாய்க்குட்டி வந்துட்டு போகுது. ஆஹ் அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் என்னென்ன விதத்துல உங்க ஆராவை வந்து ஓகே அதை பத்தி நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்க ஆராவை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நீங்க என்னென்ன ப்ராக்டிசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றேன். அதுல வந்து ஃபர்ஸ்ட் நான் சொல்லுவேன் மெடிடேஷன். ஆஃப்கோர்ஸ் மெடிடேஷனுங்கிறது எல்லாருமே அக்செப்ட் பண்ற ஒரு விஷயம். மெடிடேஷன் பண்ணிக்கலாம். மெடிடேஷன் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கும்போது, சில நாள் நமக்கு மெடிடேஷன் பண்றதுக்குள்ள மூடு இல்லை, இல்லை டைம் இல்லை, எதுனாலும் இருக்கலாம் இல்லையா. அப்ப ஈஸியா நீங்க எப்படி உங்க ஆராவை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், எப்படி நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் திங் நான் சொல்லுவேன் பிராணாயாமா. நீங்க எங்க வேணாலும் ஒரு டிராவல் பண்ணும்போது, ஒரு ட்ரெயின்ல உட்காந்துக்கிட்டு இல்லை பஸ்ல உட்காந்துக்கிட்டு எப்படி வேணாலும் உங்களால பண்ண முடியிற ஒரு விஷயம்.
ப்ரீதிங் எக்ஸசைஸ் இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு five minutes, not more than that இல்லையா? இல்லை ஃபைவ் டைம்ஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் you will feel that difference. So அந்த ஒரு பிராணாயாமம் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களோட ஆராவை வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். அதாவது நீங்கள் பாசிட்டிவாக இருக்க முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸு இல்லை ஒரு இன்டர்வியூ ஸ்ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது திடீர்னு நீங்கள் வந்து நல்லா ஒரு மூச்சு பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா, ஜஸ்ட் அங்கே நின்றுக்கிட்டு நல்லா டீப் பிரீத் எடுத்து விட்டீங்க அப்படின்னாலே வந்து you feel a little relaxed இல்லையா? ஸோ அது எதனால இமிடியட்லி உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே வந்துடும். அந்த பிரெத்து கண்ட்ரோல் பண்ணும்போது அந்த சடனாக இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பிரெத் வந்து உங்களை நல்லா ஹெல்ப் பண்ணும். இதுக்கு வந்து நான் ஒரு எதனால இது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், உங்கள் சோலையும் உங்கள் பாடியும் கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பிரெத்து தான். உங்கள் உயிர் போச்சு அப்படின்னா என்ன வெளியில போயிடுது ஃபர்ஸ்ட்? இந்த பிரெத்து தானே. அதுக்கப்புறம் நமக்கு மூச்சு காத்து தானே இருக்காது. ஸோ உங்கள் சோலோட அந்த எனர்ஜி வந்து உங்கள் பாடிக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் breath exercise. So immediately you get that effect. அதனால தான் எப்போதுமே ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போதெல்லாம் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு என் ஃபேமிலி எல்லாத்தையுமே சொல்லுவேன், ஜஸ்ட் நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க, you will be okay அப்படின்னு. நானும் அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அன்னைக்கு முன்னாடிலாம் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ்லாம் தெரியாத சமயத்தில் இது வந்து எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் சொல்லுவேன். அண்ட் then உங்களுக்கு கிரவுண்டிங். கிரவுண்டிங் அப்படிங்கும்போது போய் ஒரு மரத்தை நல்லா கட்டி பிடிச்சிக்கோங்க, புல்லுல போய் காலை வைங்க, மண்ணில் காலை வைங்க. அந்த அந்த ஒரு ஈரம் இருக்கு இல்லையா, மண்ணோட அந்த ஈரம், அது வந்து காலில் படும்போதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ரொம்ப ஒரு குளிர்மை ஃபீல் பண்ணும்ல. அந்த அது ஏன் அப்படி அப்படின்னா ஏர்த்துக்கு இருக்கிறது. இப்போ எதுனா இப்போ நம்ம என்ன பண்றோம், ஏன்னா ஆராவை வந்து நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வெளியில இருக்கிற யூனிவர்ஸ்லேருந்து. ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம என்ன இந்த ஏர் அப்படிங்கிற அந்த ஒரு பஞ்சபூதங்கள் இல்லையா, நம்ம பஞ்சபூதங்கள்லேருந்து தான் வந்து நம்மளோட எனர்ஜியை எடுத்துக்கிறோம். நமக்கு கிடைக்கிறது எல்லாமே எங்க இந்த வாஸ்டா இருக்கிற உலகத்துல தாங்க எல்லாமே சும்மா தான் இருக்கு, எடுத்துக்க தான் மாட்டேங்கிறோம் நம்ம. ஸோ அந்த ஏர் வெளியில இருக்கிற அந்த காற்று அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பிரீத்திங் எக்ஸசைஸ் வழியா நமக்குள்ள எடுத்து அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கிரவுண்டிங் எக்ஸசைஸ்னா ஏர்த், நம்ம ஏர்த்தோட அந்த மண்ணு மண்ணில் இருக்கிற அந்த பூமி தேவி கிட்ட இருக்கிற அந்த எனர்ஜியை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்க பாடிக்குள்ள நீங்க ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது உங்க எனர்ஜி வந்து இப்படி ஸ்கேட்டர்டா இருக்கும். அதாவது உங்க எப்படி இந்த ஆரா வந்து நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்க ஆரா வந்து இமீடியட்லி உங்க பாடியிலேருந்து வெளியில போக ஆரம்பிக்கும், ஸ்கேட்டர்ட் ஆகும். வெளியில போகிறது அப்படிங்கிறத விட ஸ்கேட்டர்ட் ஆகும். எதனால அந்த ஆரா கலர் மாறுது, இல்லைன்னா ஆராவோட அந்த ஒரு எனர்ஜி மாறுது அப்படின்னா ரொம்ப க்ளோஸ்டா இருக்கிற, இன்டாக்டா இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இப்படி ஸ்ப்ரெட் ஆகும், நடுவில் வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ் வருது. ஸோ அந்த எனர்ஜியை வந்து நம்ம திருப்ப இழுத்து நம்ம பாடிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம வந்து இந்த கிரவுண்டிங் எக்ஸசைஸ் பண்றோம். ஸோ நீங்க கிரவுண்ட்ல உட்காந்தீங்க, கிரவுண்ட்ல காலை டச் பண்றீங்க, ஒரு ட்ரீயை ஹக் பண்றீங்க அப்படின்னா அந்த ஏர்த்தோட எனர்ஜி வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குது. அப்போ அந்த உள்ள இருக்கிற அந்த ஒரு சோகம், கவலை அப்படி எல்லா எல்லா விஷயங்களும் டக்குன்னு குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் சாண்டிங் ஆஃப் மந்த்ராஸ். இந்த மந்த்ராஸோட பொருள் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியலனா கூட மந்த்ராஸ் வந்து சாண்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை ஏதோ ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுது இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு மந்த்ராவுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்குங்க. அது நம்மளோட ஒவ்வொரு சக்கராலேருந்து நம்ம ஜென்ரேட் பண்றோம். ஸோ நம்ம வந்து இப்போ ஓம் அப்படிங்கிற அந்த சாண்டிங் மட்டுமே போதும், வேற எந்த ஒரு மந்திரமும் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எதையுமே படிச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மற்றது படிச்சு சொல்றீங்க அப்படின்னா நல்லதுதான், தப்பே கிடையாது. பட் இதெல்லாம் படிச்சுக்கிட்டாதான் என்னால் ஸ்பிரிச்சுவலி க்ரோ ஆக முடியும் அப்படின்னு நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. ஓம் மட்டுமே சொல்லுங்க. அந்த ஜென்ரேஷன் ஃப்ரம் ஒவ்வொரு சக்கராலேருந்து உங்களுக்கு ஓமை வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ரூட் சக்கராலேருந்து ஓம் சொல்ல முடியும், உங்களோட ஹார்ட் சக்கராலேருந்து ஓம் சொல்ல முடியும், உங்களோட சேக்ரல் சக்கராலேருந்து சொல்ல முடியும், த்ரோட்லேருந்து சொல்ல முடியும். நீங்க இப்படி சொல்லும்போது எப்படின்னா அந்த அந்த சக்கராவுக்கு கிளென்சிங் கிடைக்குது. அண்ட் அந்த எனர்ஜிஸ் உங்களுக்கு எங்க அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த சக்கராலேருந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் உங்க அந்த சக்கரால இருக்கிற ப்ராப்ளம்ஸை வந்து கிளியர் பண்ணும். ஸோ டெஃபினெட்லி இந்த sound when it goes out அது வந்து உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து வெளியில கொண்டு வரும். ஸோ அது வந்து one kind of aura increasing the aura. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஆராவை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிறத பத்தி சொன்னேன். இனிமே ஆராவை வந்து நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்றது, எப்படி கிளென்ஸ் பண்றது அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். ஸோ கிளென்சிங் அப்படின்னு சொல்லும்போது என்ன, நம்ம வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நம்ம மற்றவங்கள்ட்ட வந்து போய் பேசிட்டு வரோம், திரும்பி வரும்போது நம்ம நெகட்டிவா ஃபீல் பண்றோம் அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணலாம். கிளென்ஸ் பண்றது அப்படின்னா நம்ம வெளியில போயிட்டு காலெல்லாம் அழுக்காயிடுச்சுன்னா வீட்டுக்கு வரும்போது காலை கழுகிட்டு உள்ள வரோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நீங்க வந்து அது பல டைப்ல பண்ணலாம். இந்த சால்ட் வாட்டர் பாத், உப்பு தண்ணியில குளிக்கிறது, அதாவது தலையில ஊத்திக்காதீங்க, உடம்புல மட்டும் உப்பு, கல்லுப்பு இருந்ததுன்னா கல்லுப்பை தண்ணியில கரைச்சிட்டு அதை ஜஸ்ட் மேலுக்கு ஊத்திக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதாவது என்ன சொல்றது, இதெல்லாம் வந்து இப்போ உப்பு தண்ணியை வந்து உங்களுக்குள்ள ஊத்திக்கிட்டீங்க அப்படின்னா க்ளீன் ஆகி போயிடுமா அப்படின்னு கேட்டா, அது ஆக்சுவலி அந்த அதுல இருக்கிற ஒரு கெமிக்கல் காம்போசிஷன் வந்து it gives ஒரு ரெஜுவனேஷன் டு the பாடி. அதனாலதான் நமக்கு வந்து அது ஃபீல் ஆகுது. அந்த கெமிக்கல் காம்போசிஷனுக்காக தான் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் இல்ல, உப்பு இல்ல உங்கள்கிட்ட, கல் உப்பு உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்க ஒன்றும் இல்ல, ஜஸ்ட் தண்ணி எடுத்துட்டு அந்த ஒரு இன்டென்ஷன் கொடுங்க, என்னோட பாடியில இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் என்னை விட்டு போயிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு உங்க உடம்புல அப்படி ஊத்திக்கிட்டா கூட it will work fantastically. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எதுவுமே வந்து பாசிபிள் வித் your தாட்ஸுங்க. நீங்க வந்து உங்க ஆராவை ப்ரொடெக்ட் பண்ணணுமா, உங்க ஆராவுக்கு ஆராவை இன்க்ரீஸ் பண்ணணுமா, எதுனாலும் உங்களோட தாட்னால தான் அது நடக்கும். நீங்க வெளியில இருக்கிற எந்த ஒரு பொருளையும் கொண்டு வந்து இல்ல புதுசா ஒரு ப்ராக்டிஸை நீங்க படிச்சு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற கடவுள், அந்த கடவுளை இவோக் பண்றதுக்கு வெளியிலேருந்து ஒரு விஷயமும் நமக்கு தேவையில்லை. ஆனா அந்த நம்பிக்கை இருக்கணும், அந்த சரண்டர் இருக்கணும். என்ன எனக்குள்ள இருக்கிற அந்த கடவுள் எனக்காக ஒர்க் பண்ணுவாங்க, ஸோ அதுக்கு நான் வந்து அலைண்டா இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி அலைண்டா இருக்கவும் தப்பான எண்ணங்கள்லாம் நம்ம மனசுல இருக்கக்கூடாது, அலைண்டா இருக்கணும். அதே சமயம் அந்த நம்பிக்கையோட சரண்டர் பண்ணிட்டு நான் கேட்டா அந்த கடவுள் எனக்கு அதை செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க இருங்க, எல்லாமே பண்ண முடியும். ஸோ உங்க ஆராவை ஃபுல்லி க்ளீன் பண்ணுமா, ஜஸ்ட் சொல்லுங்க ஒரு வார்த்தையில, எனக்கு வந்து நெகட்டிவா ஃபீல் பண்றேன், I just want to cleanse my body, please universal energy, அந்த ஒயிட் லைட், அந்த ஒயிட் ஃபோர்ஸ் ஏன் உள்ள வந்து என்னை ஃபுல்லா கிளென்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசால யோசிங்க. தண்ணியை வச்சுட்டு க்ளீன் பண்ணுங்க, கையை காலு மட்டும் வாஷ் பண்ண முடியுதுன்னா அப்படியும் பண்ணுங்க. இல்ல ஜஸ்ட் வாஷ் எல்லாம் பண்ண கூட முடியல, உங்களுக்கு சோம்பேறித்தனமா இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்குன்னா பெட்ல படுத்துக்கிட்டு ஜஸ்ட் இமேஜின் இந்த ஒரு லைட்டை வந்து நீங்க உங்க பாடிக்குள்ள இழுத்து உங்களோட எல்லா சக்ராஸையும் க்ளீன் பண்ற மாதிரியும் உங்க ஹோல் பாடி வந்து இந்த ஒயிட் லைட்னால அப்படியே பிரகாசமா இருக்கிற மாதிரியும் செஞ்சு பாருங்களேன். அஞ்சு நிமிஷத்துல உங்க அந்த உள்ள இருக்கிற எல்லா எனர்ஜியும் வந்து டக்குன்னு வெளியில, அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து டக்குன்னு வெளியில போயிட்டு டெஃபினட்டா நீங்க வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ரொம்ப ரெஜுவினேட்டடா ஃபீல் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு தெரியும். ஆனா எப்படி இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா நம்பிக்கையோட ஒரு இன்வால்மெண்ட்டோட செய்யுங்க. சும்மா வந்துட்டு யாரோ சொன்னாங்க ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னா அது ஒர்க் ஆகாது. ஏன்னா உங்களோட உள்ள அந்த கான்சியஸ்லி நீங்க வந்து அதை போட மாட்டேங்கிறீங்க இல்லையா? ஸோ கான்சியஸா நீங்க எது பண்ணாலும் அது ஒர்க் ஆகும். நான் சொல்றேன், கண்டிப்பா செஞ்சு பாருங்களேன். ஏன்னா இதெல்லாம் நம்பாத ஒரு ஆள் தான் நானும் முன்னாடி. நம்மளே வந்து இந்த வெளியில இருக்கிற லைட்டை வந்து நமக்குள்ள சரவுண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு டைம் வந்து இதெல்லாம் என்ன இதில் ஒரு காமெடி பண்றாங்களே அப்படின்னு யோசிச்ச ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு நானே அந்த காமெடியை தான் பண்றேன். But I know now how effective it is and how it helps me in my life அப்படிங்கிறது. இன்னைக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் எல்லாமே வந்து நான் இந்த பண்ற ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ்னால மட்டுமே எனக்கு வந்தது. நான் வேற எந்த ஒரு பிளாக் மேஜிக்கோ மற்ற ப்ளீஸ் பண்றதுக்கோ எதுவுமே நான் பண்ணது கிடையாது. It is only the God, அந்த காடோட பவரை இன்வோக் பண்றது மட்டும்தான் நான் பண்றேன் daily. And I I'm so blessed and stay trying to stay aligned. அந்த உள்ளே இந்த நம்பிக்கையோட அந்த இன்டென்ஷன் வந்து கரெக்டா இருந்தது அப்படின்னா நீங்க சொன்னாவே அது வந்து நடந்துருங்க. உங்க மனசால நினைச்சாலே அது நடந்துரும். ஸோ உங்க ஆராவை ப்ரொடெக்ட் பண்றது உங்க கையில தான் இருக்கு. உங்க ஆராவை கிளென்ஸ் பண்றதும் உங்க கையில தான் இருக்கு. வெளியில போய் எங்கேயும் காசு கொடுத்து இதுக்கெல்லாம் ப்ராக்டிசஸ் எல்லாம் எடுக்காதீங்க. அவங்க பண்றது தப்பும் கிடையாது, அவங்களோட ப்ரீச்சிங்ஸ் எதுவுமே தப்பும் கிடையாது. அவங்க உண்மையா தான் செய்யறாங்க, நான் அதை பத்தி சொல்லல. பட் இந்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்க அங்க போய் காசு கொடுத்து அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களால பண்ண முடியல, உங்களுக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் கிடைக்க மாட்டேங்குது, if you want a third person support டெஃபினட்டா போயிட்டு பண்ணுங்க. பட் அதர்வைஸ் இதோட கான்செப்ட் என்னங்கிறத நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ that நீங்க வந்து வெளியில ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி உங்க ஆராக்காக போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஹீலிங்கும் அதே மாதிரி தான். நான் வந்து ஜஸ்ட் இதுக்கு நடுவில் சொல்லிடுறேன், உங்களை ஹீல் பண்ணணும் அப்படிங்கிறது உங்க மனசுலேருந்து வர்ற வரைக்கும் வெளியில யாராலையும் உங்களை ஹீல் பண்ணி தர முடியாது. அவங்க வேணா இந்தந்த ப்ராக்டிசஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லி தருவாங்களே ஒழிய, அதை போய் நீங்க கண்டினியூஸா நீங்க உள்ளேந்து அந்த எண்ணத்தோட ப்ராக்டிஸ் பண்ணாதான் அது முடியும். பட் இந்த இதெல்லாம் எதுக்கு வந்து ப்ராக்டிசஸ் வந்து அவங்கெல்லாம் செய்யறாங்க, செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் என்னன்னா, நீங்க வந்து தனியா இருந்தா ஒழுங்கா செய்ய மாட்டீங்க. அண்ட் வித் அ பர்சன், ஒரு ப்ரீச்சிங் பண்ற ஒரு பர்சன் இல்ல ஒரு குரு மாதிரி ஒருத்தங்க உங்க முன்னாடி இருக்கும்போது நீங்க வந்து கொஞ்சம் அட்டன்டிவா அதுல வந்து ஒரு ஃபோக்கஸோட இருப்பீங்க அப்படிங்கறதுனாலதான் அவங்களாம் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. பட் இன் கேஸ் உங்களுக்கு காசு இல்லை அண்ட் இந்த மாதிரி ப்ராக்டிசஸ்க்காக ஸ்பெண்ட் பண்றதுக்கு டைம் இல்லை உங்களுக்கு, அதாவது அவங்களோட டைமுக்கும் உங்களோட டைமும் மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்னா டெஃபினெட்லி I will say நீங்க அதெல்லாம் கவலையப்படாதீங்க. தனியா நீங்களே இந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இன்டென்ஷன் அண்ட் எனர்ஜி பாசிட்டிவா இருக்கணும், அவ்வளவுதான். உங்களாலையும் இந்த லைஃப்ல நிறைய மாற்றங்கள் கொண்டு வர முடியும். ஓகேவா? வெளியில இருக்கிற டிவைன் எனர்ஜி கிட்ட உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியில போகணும் அப்படிங்கிறதையும், வெளியில இருக்கிற எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் என்ன அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் எப்போதுமே சொல்லுங்க. ஸோ நம்ம வந்து ஆராவை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு நான் சொன்னேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து எப்படி நம்ம வந்து கிளென்ஸ் பண்றது அண்ட் ப்ரொடெக்ட் பண்றது அப்படிங்கிறது எல்லாமே உங்க இன்டென்ஷன்னால தான். நீங்க இந்த ப்ரொடெக்ஷன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து என்ன இந்த ஒயிட் லைட் வந்து ப்ரொடெக்ட் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. And it will protect you. அந்த ஒயிட் லைட்டை நான் சம்டைம்ஸ் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி செய்வேங்க. அது எனக்கு அப்போ இருக்கிற மூடு மாதிரி. சம்டைம்ஸ் நான் வந்து அந்த ஒரு பால் மாதிரி ஒரு ஒயிட் கலர் பால்குள்ள பண்ணி அந்த ஒயிட் கலர் எனர்ஜி பால்குள்ள நான் இருக்கிற மாதிரி நான் என்னையே சங்கல்பம் பண்ணிப்பேன். இல்லை சம்டைம்ஸ் என்ன பண்ணுவேன்னா, அந்த வாட்டர் பால் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பால் இருக்கிற மாதிரி யோசிப்பேன். அது எப்படி வேணா நீங்க யோசிங்க, அதெல்லாம் பண்ணுங்க. அண்ட் கிரவுண்டிங் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த லைட் மேலேயே இவோக் பண்ணி உங்க பாடி த்ரூ போய் உங்க ரூட் சக்கரா வழியா கீழே கிரவுண்டுக்கு போய் உங்க பாடி அப்படியே அந்த வேர் மாதிரி அந்த லைட் வந்து உங்களை பிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி யோசிங்க. உங்களுக்கு எவ்வளோ டக்குன்னு ஒரு எனர்ஜி போன மாதிரி, நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்க இல்ல வேற ஏதோ ஒரு பொது இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அது வருது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க இமீடியட்லி இதை நினைச்சு ஜஸ்ட் உங்க கண்ணை கூட மூட வேண்டாம், உங்க மனசுக்குள்ள இதை யோசிங்க. அந்த இருக்கிற இடத்துலயே வந்து உங்க கால்லேருந்து அந்த ரூட் சக்கரா வழி உங்க கால் வழியா அந்த வேர் மாதிரி அந்த லைட் போய் உங்க கிரவுண்ட்ல போய் நல்லா ஸ்ட்ராங்கா உங்களை பிடிச்சிக்குது அப்படின்னு நினைங்க. சடன்லி ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ்ல உங்களோட அந்த எனர்ஜி வந்து கிரவுண்டட் ஆயிடும். நீங்க வந்து கொஞ்சம் பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவீங்க. And avoid unnecessary people, energy வேம்பயர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம எனர்ஜியை தெரிஞ்சே வந்து எடுக்கிறவங்க இருக்காங்க.
தெரிஞ்சேன்னா நமக்கு கெட்டது வரணுங்கிறதுக்காக கிடையாது, அவங்களுக்கு நல்லது வரணுங்கிறதுக்காக வந்து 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 நம்மளை நம்மளோட எனர்ஜியை வந்து எடுத்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி பீப்புளை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. டைரக்டாக அவாய்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு இல்லை. அவங்க வந்து எப்போதுமே ரிப்பீட்டடாக சி உங்க இப்போ வந்து நீங்க வந்து ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணும்போது அவங்க வந்து சேஞ்ச் ஆகணும். நீங்க வந்து இன்னைக்கு சொல்றீங்க இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க, இந்த மாதிரி சேஞ்சஸ் உங்களுக்குள்ள கொண்டு வாங்க, இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் பண்ணா உங்களுக்கு லைஃப்ல நல்லா இருக்கும் அப்படின்லாம் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. ஆனா அது எதையுமே கேட்காம again and again and again உங்கள்கிட்ட வந்து பழைய புராணத்தையே சொல்லிட்டு இருப்பாங்க, அதே கஷ்டங்களே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணுங்கிற எண்ணமே கிடையாது. என்னன்னா இந்த கவலையெல்லாம் யார்கிட்டயாவது கொண்டு வந்து டம்ப் பண்ணணுங்கிற மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, அவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களா இருந்தாங்க அப்படின்னா if they are not ready to change, உங்க எனர்ஜியை அவங்களுக்கு கொடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சேஞ்ச் பண்றவங்களுக்கு கண்டிப்பா உங்க எனர்ஜியை கொடுங்க. அதுதான் நான் நெக்ஸ்ட் சொல்றேன். எப்படி நீங்க வந்து அந்த எனர்ஜியை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டா, எவ்ரி டைம் உங்களுக்கு எனர்ஜி ட்ரெயின் ஆகுது அப்படின்னு தோன்ற அந்த ஒரு நிமிஷத்துல எல்லாமே வந்து இமீடியட்லி சொல்லுங்க, கடவுளே எனக்கு என்னோட எனர்ஜி போகுதுங்க, please allow me to take your energy. இங்க யூனிவர்ஸ்ல கிடக்குதுங்க இஷ்ட மாதிரி எனர்ஜி, அதை அப்படியே எடுத்துக்கிட்டு அதை வந்து நீங்க ஒரு சேனலா இருக்கிறதுக்காக எப்போதுமே டிவைன் கிட்ட கேட்டுக்கோங்க. காலையில ப்ரே பண்ணும்போது இதை சொல்லிடுங்க, let me be the channel, நான் ஒரு சேனலா இருக்க விரும்புறேன், என்னோட எனர்ஜி மற்றவங்களுக்கு போகாம உங்களோட எனர்ஜியை ஒரு சேனல் பண்ணி நான் த்ரூ அவங்களுக்கு போகட்டும், உங்ககிட்ட பேசுறவங்களுக்கு எனர்ஜி போகட்டும், ஆனா வெளியில இருக்கிற அந்த யூனிவர்சல் எனர்ஜியை எடுத்துக்கிட்டு அதை வந்து நீங்க மற்றவங்களுக்கு கொடுங்க. ஸோ that உங்களுக்கு வந்து எந்த ஒரு எஃபெக்ட்டுமே வராது. அண்ட் எவ்வளோ இருக்கு தெரியுமா, நீங்க எவ்வளோ வேணா எத்தனை நேரம் வேணாலும் பேசலாம், எத்தனை மணி நேரம் வேணாலும் மற்றவங்க கூட கூட்டத்துல இருக்கலாம். ஆனா இதை வந்து நீங்க நடுவுல நடுவுல பண்ணிக்கோங்க. ட்ரெயின் ஆகுது அப்படின்னு தோணும் போதெல்லாம் நீங்க இதை பண்ணிக்கோங்க. அந்த நடுவுல உட்காந்து பண்ண முடியலையா, ஒரு பிரேக் எடுங்க, தனியா போயிட்டு அந்த எனர்ஜியை இவோக் பண்ணிட்டு திரும்ப வந்துட்டு அந்த கூட்டத்து கூட இருங்க. பட் டெய்லி இதெல்லாம் பண்ணாதீங்க. நான் சொல்றேன், இப்போ suppose you are in a function, அங்க நிறைய பேர் வந்து பேசுறாங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளை பாக்குறாங்க, சந்தோஷமா வந்து பேசுவாங்க இல்லையா, பர்டிகுலர்லி நம்மளோட எனர்ஜி அவங்கள பயங்கரமா அட்ராக்ட் பண்ணும். ஸோ அங்கெல்லாம் வந்து நம்ம தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல யூஸ் this technique. டெஃபினட்டா உங்களுக்கு அந்த பாசிட்டிவிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஈவினிங் வந்துட்டு எகெயின் கிளென்ஸ் your self, எல்லாமே உங்களோட மைண்டு தாங்க. And do it. And I will say, என்னோட இந்த சோல் ஃபேமிலியில இருக்கிற அத்தனை பேருமே வந்து you're all positive energy people. நிறைய ஆரா பாசிட்டிவா வச்சிருக்கிறவங்களா தான் இருப்பீங்க. ஸோ உங்க ஆராவை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும், எப்படி கிளென்ஸ் பண்ணணும், எப்படி மற்றவங்களுக்கு அதை ஹாப்பியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். So thank you guys, thank you so much, thank you for வாட்சிங், thank you for supporting, thank you always, thank you, love you all, thank you.